கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினோராம் திருநாள், பூசம் நட்சத்திரம், கடகராசி, தசமி திதி, தேய்பிறை. Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். தசமி திதி இன்றைய நாள் வீட்டில் முன்னோர்கள் யாராரு, உங்கள் வீட்டில் முன்னோர்களில் தசமியில் யாராவது இருந்திருந்தாங்கன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக அவர்களுக்கு பக்ஷம் செய்ய வேண்டும், சிரார்த்தம் செய்ய வேண்டும், தர்ப்பணங்கள் செய்வது கண்டிப்பாக நல்ல விஷயங்களை கொடுக்கும். உங்கள் வீட்டில் முன்னோர்கள் சாபம் விலகும், முதல் விஷயம். பூச நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரமாக சஞ்சரிக்கிறார். காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு கும்பராசியில். அதில் மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். யாராவது ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ணுறீங்கன்னா நல்ல வாய்ப்பு தேடி வரும். பழைய ப்ராஜெக்ட்லேருந்து வரும், இல்லை பழைய நண்பர் மூலியமாக ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமாக வரலாம். உங்கள் ஊரில் யாருக்கா பணம் கொடுத்துருந்தா கூட அது இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்கும். எதுவுமே சரி, ரொம்ப அழுத்தம் திருத்தமாக செய்யணும்னு விரும்புவீங்க. ஆனால் இன்றைய நாள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கு. ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரே விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் செய்கிறமேங்கிற ஒரு சின்ன கவலை, ஆரம்பித்த எந்த விஷயத்தையுமே நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்ண முடியலைங்கிற ஒரு கவலை. ஆனால் இன்றைய நாள் நல்ல ஒரு ஐடியா கிளிக் ஆகும் உங்களுக்கு. அந்த ஐடியானால பழைய நண்பர் இல்லை பழைய ஒரு நட்பு அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கனெக்ட், அதன் மூலியமாக இன்றைய நாள் நல்ல ஏற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய அற்புதமான நாள்.
வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு மிகவும் யோகமான நாளாக இருக்கப்படுது. மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் செவ்வாய் நல்லா பலமாக உட்கார்ந்துருக்காரு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். சனி நட்சத்திரத்தில் சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் வக்ரம் பெற்றிருக்கிறது சனி. இன்றைய நாள் முதலீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வரவேண்டிய காசு பணம் யாருக்காரும் கைமாத்தா கொடுத்துருந்தா கூட இன்றைய நாள் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். முதல் விஷயம், ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களை பற்றி பெருசாக்கிறீங்க, பெரிய போய் பேசக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அதை ஷார்ட்டாக வச்சுக்கிறது நல்லது. குடும்பத்தில் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் காட்டக்கூடிய நாள். மற்றபடி இன்றைய நாள் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு எண்ணம் வரும். ஆனால் அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு காரியத்தையுமே பெரிய அளவுக்கு ஜெயிக்கணுங்கிற நம்பிக்கை இருக்கும். பண்ணியே ஆகணும்னு ஒரு குறிக்கோளோடு இருப்பீங்க. ஆனால் இன்றைய நாள் முழுக்க முழுக்க நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் நிச்சயமாக ஜெயிக்கும். ஆனால் ஸ்லோவாக ஜெயிக்கும். எதுவுமே எடுத்தோமா கவுத்தமா அடித்தோமா சிக்ஸருங்கிற மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ரன்னாக நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மெதுவாக போகிறதுனால பயப்பட வேண்டியதில்லை, கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் ஒரு கன்ஃபியூஷன் ஆரம்பிக்கிறது, ஒரு பிரச்சனையில் ஆரம்பித்து அது நல்லபடியாக சால்வ் ஆகும். காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரியஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றுக்கிறது. அதாவது எதை காணாமல் போயிருந்ததுன்னா அதை போட்டு உட்காந்து தொலாவின்னு இருப்பீங்க, அதாவது தேடின்னு இருப்பீங்க. நிறைய அலைச்சல் இருக்கக்கூடிய நாளாகவும் ஒரு சில பேருக்கு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு காரியத்தையுமே அலைச்சலோட நிறைய ஸ்ட்ரெஸ்ஸோட செய்து முடிப்பீங்க. ஆனால் செஞ்சு முடிச்சிருவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. பழைய நட்பு மூலியமாக லாபம், முதலீடுகள் மூலியமாக லாபம், மூத்தவங்க மூலியமாக லாபம். அதில் ஒரு எப்போ பண்ண ஒரு நல்ல காரியம் அது இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய ஒரு சாமர்த்தியமாக ஒரு ஹெல்ப்பை கொடுக்க போகிறதுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் விவசாயம் கால்நடை சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் இருக்கீங்களோ, தொழில் இருக்கீங்களோ, அற்புதமான மாற்றங்களும் வெற்றிகளும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. கருப்புராயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் முற்றிலும் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். அற்புதமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய பிராப்தம். விட்டு போன ஆர்டரு, விட்டு போன ஜாபு, விட்டு போன இன்டர் இன்டர்வியூ எல்லாமே வந்து இப்போது டக்கு டக்குன்னு க்ளோஸ் ஆகும். பழைய வேலையை மறுபடியும் கிடைக்கக்கூடிய பிராப்தம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். அதுக்காக சின்ன ஒரு போராட்டம்லாம் பண்ணுவீங்க, ஒரு சின்ன சண்டையெல்லாம் போட்டு தான் வந்து அது முடிக்கிற மாதிரி வரும். அதை நல்லபடியாக முடிச்சிருவீங்க. தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா லக்கு ஃபுல் ஃபேவரில் இருக்கும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரம் பெற்றிருக்கிறது குரு நட்சத்திரத்தில். பிரயாணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சில பேர் வந்து கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப பழைய ஆட்களை பார்ப்பீங்க, அவங்க கூட ரொம்ப சந்தோஷமாக பேசுவீங்க. இன்ஃபேக்ட் இன்றைய நாள் உங்கள் பாட்டி தாத்தா சித்தப்பா இவங்க யாராவது இருந்தாங்கன்னா கூட அவங்க கூட மகிழ்ச்சியாக பேசி நீங்கள் சந்தோஷப்படுத்தக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய அற்புதமான நாள். யதார்த்தத்தின் மூலியமாக நிறையா விஷயங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படாமல் இருந்தாவே இந்த நாள் ஜெயிச்சிடலாம். முதல் விஷயம், எதுக்காக இருந்தாலும் பதட்டப்படாதீங்க. ரெண்டாவது, சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசுப்படுத்தி பேசக்கூடாது, அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும். சில பேர் வேணும்னு அட்டென்ஷன் சீக்கிங்காகவே நிறைய பேர் பிரச்சனை பண்ணுவாங்க. அதாவது அவங்க இருக்காங்கன்னு ப்ரூவ் பண்ணணுன்னு, வேற ஒன்றும் இல்லை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதை எதுவுமே கண்டுக்காமல் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பண்ணிட்டுருங்க, சக்ஸஸ் கொடுக்கும். அலைச்சல், அதே மாதிரி தூக்கமின்மை, இது ரெண்டும் கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்க, நல்லா இருப்பீங்க. எந்த விஷயத்தையுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கொள்வது மிகப்பெரிய ஏற்றத்தை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சந்திரன். ஆனால் இன்றைய நாள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். In fact share holders, partners, working partner இவங்க மூலியமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். பழைய பிரச்சனைலாம் ஓரளவுக்கு பைசல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்க்குற எல்லா மனுஷனுமே ஒரே ஸ்லோ மோஷனாக இருப்பாங்க. ஸ்லோ மோஷனில் பார்த்தா ஃபைட் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மெதுவாக ஓடும். அதனால் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. இன்றைய நாள் மெதுவாக போனாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். கலியுக காமதேனும் கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீகுரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. சனியுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். வயிறு உபாதைகள், சாப்பாட்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கூட வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நிவர்த்தி ஆகும். அனவசியமான பகை வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. இன்ஃபேக்ட் கால்நடை வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். வீட்டில் பெட் அனிமல்ஸ் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி உடனே ரியாக்ட் பண்ணாமல் இருந்தாவே போதும், நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் தொடர்பு வருகிறது. லக்னத்தில் ராகு இருக்கார். ராகு சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனும் சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உடம்பு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்ட தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களை கட் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், அதனால் லைட்டாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். மெயினாக குழந்தைகளுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனம் காட்டக்கூடிய நாள். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோபதாபங்கள், சலிப்பு இதெல்லாம் வரக்கூடிய மாதிரி வெள்ளு வெள்ளுன்னு விழுகிற மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆலய திருப்பணிகள் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்தையுமே ஒன்றுக்கு இரண்டு முறை மெதுவாக பார்த்து செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டால் அது முதல் ராசி லக்னம் Kanni, இரண்டாவது Risabham, மூன்றாவது Magaram. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.